Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை எங்கே கோபுர கலசம். மரகதபுரி நாட்டை சித்திரசேனன் மன்னன் ஆட்சி செய்து வந்தார். அவர் ஆட்சியில மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாங்க. அப்படி இருந்த போதிலும் ஒரு நாள் கோயிலில் கலசம் திருடு போய்விட்டது. சித்திரசேனன் ஆட்சியில் யார் திருடியிருப்பார்கள் அப்படின்னு மக்கள் அதிர்ச்சி அடைந்தாங்க, கவலையும் பட்டாங்க. கோபுர கலசத்தை திருடியவர்கள் தங்கள் வீடுகளில் கைவரிசை காட்டி விடுவார்களோ அப்படின்னு பயந்தாங்க. மக்களின் பேச்சுகள் மன்னரின் செவிக்கு எட்டின. அவரின் ஆட்சிக்கு வந்த களங்கமாக அது எண்ணினார். அந்த களங்கத்தை துடைக்க மந்திரி கிட்ட ஆலோசனையும் நடத்தினார். மந்திரி சொன்னாரு, மன்னா, எனக்கு இரண்டு நாட்கள் அவகாசம் கொடுங்க, திருடனை கண்டுபிடிக்கும் வழியை நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. மன்னரும் மந்திரிக்கு அவகாசம் கொடுத்து அனுப்பி வச்சாரு. இரண்டு நாட்களுக்கு பிறகு மன்னரிடம் மந்திரி வந்தாரு. மன்னா, நாட்டின் பிரஜைகள் யாரும் வெளியூருக்கு செல்லக்கூடாது. வெளியூர் சென்றவர்கள் உடனே ஊர் திரும்ப வேண்டும் என்று தாங்கள் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு மந்திரி. அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொன்னாரு மன்னரும். ஒரு வாரம் கழித்து மக்கள் பொது இடம் ஒன்றில் கூட வேண்டும் என்று அறிவிக்க வேண்டும் மன்னா அப்படின்னும் மந்திரி சொன்னாரு. மன்னரும் தண்டோரா மூலம் அந்த செய்தியை ஊர் மக்களுக்கு தெரிவித்தார். அன்று ஊர் மத்தியில் பொது மேடையில் அமைக்கப்பட்டு அதில் மன்னரும் மந்திரிகளும் அமர்ந்திருந்தாங்க. மேடைக்கு எதிரே ஒரு பெரிய கொப்பரை வைக்கப்பட்டிருந்தது. கொப்பரையில நீர் நிரப்பப்பட்டு அதிலிருந்து குபுகுபுவென்று ஆவிகள் வந்து கொண்டிருந்தது. பொது இடத்தில் ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடியிருந்தாங்க. அவர்களில் பலவிதமான அச்சமும் பீதியும் ஏற்பட்டிருந்தது. மேடையில் அமர்ந்திருந்த மந்திரி எழுந்தார். பொதுமக்களே, நம் புராதன ஆலயத்தின் கோபுர கலசம் திருடு போன விஷயம் நீங்கள் அறிந்ததே. இப்போது நாம் குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்காக கூடியிருக்கிறோம். இதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இதோ இந்த கொப்பரையில உள்ள நீர் நியாய தேவதையின் அருள் பெற்றது. இதில் நீங்கள் உங்கள் இரு கைகளையும் நனைக்க வேண்டும். குற்றமற்றவர்களை இந்த நீர் எதுவுமே செய்யாது. குற்றவாளிகளின் கைகளை வேக வைத்து விடும். அவர்கள் கைகள் புண்ணாகி சிறிது காலத்தில் அழுகி துண்டாகிவிடும். இப்பொழுது எல்லோரும் தங்கள் கைகளை நனைக்க வர வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. இதை பார்த்த மக்கள் அனைவருமே அதிர்ச்சி அடைந்தாங்க. ஆனா மந்திரி நேராக வந்தாரு. அவர் அந்த கொப்பரைக்குள்ள கையை விட்டு தன்னுடைய கொப்பரையிலிருந்து கையையும் எடுத்தாரு. அது எதுவுமே செய்யவில்லை அப்படின்ற ஊர்ஜிதம் செய்ததுக்கு அப்புறமா மன்னர் அனைவரையுமே அனைத்து மக்களையும் வந்து கொப்பரைக்குள் கையை விடுமாறு ஆணையிட்டாரு. திருடரை பிடிக்கும் முயற்சியும் ஆரம்பமானது.
மக்கள் ஒருவர் பின் ஒருவராக வந்து கொப்பரை நீரில் கைகளை நனைத்து விட்டு கொதிநீர் தங்களை எதுவுமே செய்யல அப்படின்னு மகிழ்ச்சியோடு சென்றாங்க. மன்னருக்கு பயங்கர ஆச்சரியம், மக்களுக்கும் இதனால பயங்கர ஆச்சரியம். அப்பொழுது கூட்டத்தில் இருந்த இருவருக்கு கொப்பரையை நெருங்க நெருங்க கைகள் நடுங்க ஆரம்பிச்சது. கொப்பரை நீரில் கைகளை விட்டா கைகள் போய்விடுமோ அப்படின்ற அச்சம் அடிவயிற்றை பிசைந்தது. அவர்கள் இருவருமே சட்டென்று மன்னர் அமர்ந்திருந்த மேடையின் முன் விழுந்து வணங்கினாங்க. மன்னா, எங்களை மன்னித்து விடுங்கள். தங்கத்திற்கு ஆசைப்பட்டு கோபுர கலசத்தை திருடியது நாங்கள் தான். திருடிய பொருளை தங்களிடமே ஒப்படைத்து விடுகிறோம். கைகளை இழக்கும் தண்டனையை எங்களுக்கு கொடுத்து விடாதீங்க அப்படின்னு கெஞ்சினாங்க. மன்னர் அவர்கள் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைக்கும்படி காவலர்களுக்கு உத்தரவிட்டாரு. திருடர்கள் பிடிபட்டது கண்டு மக்களும் மகிழ்ச்சியோட வீடு திரும்பினாங்க. அரண்மனையில மந்திரியாரே, அடுப்பும் இல்லாமல் நெருப்பும் இல்லாமல் கொப்பரையில் நீர் கொதித்தது எப்படி? உண்மையில் அது நியாய தேவதை வழங்கியதா அப்படின்னு கேட்டாரு மன்னர். மன்னா, அது ரகசியம். இருப்பினும் தங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது எனது கடமை. இதோ பாருங்க என்று மந்திரி ஒரு கண்ணாடி புட்டியை எடுத்து காட்டினாரு. என்னது இது என்று குழப்பமாக மன்னர் கேட்டாரு. இது ஒரு ரசாயன திரவம். இதில் சில துளிகள் நீரில் விட்டால் நீர் கொதிநிலைக்கு சென்று ஆவியாகும். பார்ப்பதற்கு நீர் கொதிப்பது போல் இருந்தாலும் நீர் குளிர்ந்தே இருக்கும். அதனால்தான் மக்கள் நீரில் கைகளை நனைத்தும் அவர்களுக்கு எதுவுமே ஆகவில்லை. திருடர்களுக்கு பயம் ஏற்படும் அல்லவா? அதனால் திருடர்கள் கைகளை நனைக்க மாட்டார்கள் என்று நினைத்தேன். நான் நினைத்தது தவறாகவில்லை. திருடர்கள் பயத்திலேயே உண்மையை ஒப்புக்கொண்டார்கள் என்று மந்திரி விளக்கமளித்தார். மன்னர் மந்திரியின் புத்திசாலித்தனத்தை பாராட்டி பரிசும் கொடுத்தாரு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.